வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani travels with hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தெற்கு ரயில்வேவின் சார்பாக, அதுவும் குறிப்பாக திருச்சி கோட்டத்தின் சார்பாக ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. அது என்ன அப்படின்னா, இங்கேருந்து கொல்கத்தாவுக்கு போகணும் அப்படின்னா ஹவுரா அப்படிங்கிற ஸ்டேஷன் முக்கியமான ரயில் நிலையமாக இருக்கிறது. அந்த வகையில் சென்னையில் இருந்து பல ரயில்கள் இயக்கப்படுகிறது. ஆனால் பாண்டிச்சேரியிலிருந்து ஒரு ரயில் இயக்கப்படுகிறது வாரம் ஒரு முறை, Pondicherry Howrah super fast express. ஆனால் இந்த ட்ரெயின் என்ன அப்படின்னா, பாண்டிச்சேரியில் இருந்து கிளம்பினாலும் விழுப்புரம் வந்து அங்கேருந்து சென்னை வந்து போகிற ரயில் கிடையாது. அங்கே இருந்து திருவண்ணாமலை போய் காட்பாடி வழியாக திருப்பதி வழியாக ரேணிகுண்டா போய் அங்கேருந்து அஸ் யூஸ்வல் ரூட்டில் போகக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயினுக்கான புறப்படும் நேரத்தை மாற்றி ரயில்வே ஆனது அறிவிப்பு வெளியிட்டு இருக்கிறது. அதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த அறிவிப்பு இன்னையிலே இருந்தே நடைமுறைக்கு வரும்படி தான் இருக்கிறது. வழக்கமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் இருந்து ஹவுராவிலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது இரவு பதினொன்று இருபத்தி அஞ்சுக்கு ஹவுராவிலிருந்து கிளம்பி பாண்டிச்சேரிக்கு மூன்றாவது நாள் காலை வந்து சேரணும். ஆனால் இந்த ரயிலானது பதினொன்றாம் தேதி முதல் ஐந்து நிமிடம் முன்பாகவே கிளம்பிவிடும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது பதினொன்று இருபத்தி அஞ்சுக்கு கிளம்பக்கூடிய நைட்டு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது பதினொன்று இருபதுக்கெல்லாம் அங்கிருந்து கிளம்பிடும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த ட்ரெயினை நம்ம ஹவுராவில் பிடிச்சி அங்கே இருந்து ஏதாவது டூர் போயிட்டு ரிட்டன் இங்கே வரணும்னு நினச்சோம் அப்படின்னா அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே நம்ம கிளம்பி ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ஒவ்வொரு புதன்கிழமையும் பாண்டிச்சேரியில் இருந்து ஹவுரா நோக்கி செல்லக்கூடிய இந்த ரயிலானது இருபது நிமிடங்கள் தாமதமாக புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. பதினொன்று இருபத்தி அஞ்சுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ஒரு கால் மணி நேரம் தாமதமாக பதினொன்று நாற்பதுக்கு சென்று சேர வேண்டிய இடத்தை நோக்கி புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆக பாண்டிச்சேரி ஹவுரா ரயிலுக்கான நேரம் அப்படிங்கிறத மாற்றப்பட்டிருக்கிறது. அதை பொதுமக்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதற்காக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா பாண்டிச்சேரி, விழுப்புரம், திருவண்ணாமலை, காட்பாடி இந்த பகுதிகளிலிருந்து ஹவுரா நோக்கி செல்லக்கூடிய மக்களுக்கு இது ஒரு பயனுள்ள ரயிலாக இருக்கும். அதே நேரத்தில் பாண்டிச்சேரி, விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு போகிறதுக்கு ஒரு ரயிலாக இந்த ரயில் பார்க்கப்படுறதுனால புறப்படும் நேரம் மாற்றப்பட்டிருக்கிறதுனால அதற்கு தகுந்தாற் போல நம்முடைய திட்டங்களை அமைத்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த வீடியோ மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுக்கள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.